Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பசுபதி சக்தியையும் வேலையும் ரெண்டு பேரையும் கிளம்பி காரில் போய் உட்கார மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வேலை நான் கேட்குறேன்னா, என்னப்பா எங்கே என்னாச்சு எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா சொன்ன முக்கியமான காரணம் இருக்கும்டா, நீ போய் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி வா வா சீக்கிரம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க அம்மாவும் கூட வர மாதிரி காமிச்சிருக்காங்க. பசுபதி உடனே என்ன சொல்கிறாருன்னா, அவங்க ஒய்ஃப் கிட்ட, நீ எதுங்க வர, வயசு பிள்ளை மாதிரி அவனா கிளம்பி கிளம்பி வர, வீட்டில் போய் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கள வீட்லேயே இருக்க சொல்லிட்டு சக்தி வேல் இவங்க மட்டும் கிளம்பி காரில் போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து காரில் கிளம்பி போயிட்டாங்க. வேலோட அவங்க அம்மா மைண்ட் வைஸில் என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, கண்டிப்பாக வந்து நம்மளை விட்டுட்டு போகிறாங்கன்னா ஏதோ அந்த வாத்தி குடும்பத்துக்கு தான் ஏதோ பண்ண போகிறாங்க நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.